என்னையவா மாட்டி விட்டு எஸ்கேப் ஆகுறீங்க? இன்னைக்கு கருவாட்டு குழம்ப பூரா தீர்த்துட்டு உங்கள் வயிற்றை பூரா பட்டினி போடுறேன்னா இல்லையான்னு பாருங்க. அப்பதான் அந்த நெட்டவள்ளியை பற்றி உங்களுக்கு தெரியும். எங்க எங்க வாளி எங்க சாப்பாடு எங்க? அங்கே இருக்கு. இலையோட போட்டு கொண்டு வந்துடுவோம். ஒரு தடயம் கூட தெரியக்கூடாது. ஐயோ எவ்வளோ கருவாடு கருவாடு. ராசாமணி அக்கா கை வண்ணமே கை வண்ணம் தான். ஐயோ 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 என் வயிறு கிடந்து கத்துதே. ஏண்டி என்ன தட்டில் வச்சுக்கிட்டு இருக்க, அள்ளி சாப்பிட்டுடின்னு கேட்குதே. நெட்டவள்ளிக்கு என்ன ஆச்சு? வாங்க பாப்போம்.
இந்த நெட்டவள்ளி நல்லா வசமாக மாட்டிக்கிட்டாக்கா. அப்படிதான் அவளை மாட்டி விடணும். என்ன பேச்சு பேசுகிறா நம்மள்ட்டயே. ரேவதி, அடாடாடா, 100 நாள் வேலை செஞ்சுட்டு காத்தோட்டமாக படுத்திருக்கிற சுகமே சுகம்தான் ரேவதி. அதுவும் ஃபோனு பார்க்குற சுகமே சுகம்தான்.
ஆமா, நெட்டவள்ளி நம்மளை தேடுவாளா இல்லையாக்கா?
கண்டிப்பாக தேடுவா, கொலை வெறியில தேடுவா வேற.
ஓஹோ, எல்லாரும் இங்கத்தான் உறங்குறீங்களோ? உறக்கம். வாரேன் வாரேன், இந்தா வந்துட்டேன்.
மழை வருது மழை வருது குடை கொண்டு வா, தானே தந்தானே.
மரத்தடியிலே கொடை கேக்குதா ரேவா? எம்புட்டு திமிரு உனக்கெல்லாம் இருந்தா என்னை வெட்ட வெயில்ல வேர்க்க விறுவிறுக்க வேலை பார்க்க வச்சுட்டு இப்படி சொகுசா நிழல்ல படுத்துக்கிட்டு அதுல கொடை வேற கேக்குதா? கொடை இந்த வசமா சிக்குனீங்கடி, எல்லாரும் சிக்குனீங்க. போன வருஷம் நல்லா ஜாலியா இருந்தது. இந்த வருஷம் என்ன உண்மையிலே வேலை செய்ய சொல்றாங்க யானே தெரியல.
சுகன் சோகினி, ஆத்துல தண்ணி வருது, ஆடிப்பட்டம் தேடி பார்த்து விதைக்கணும் கண்ணம்மான்னு பாட்டே இருக்குல்ல. அப்புறம் எப்படி விதை விதைக்கிறது? தண்ணி வந்தால் தானே விதைக்க முடியும். தண்ணி எப்படி வரும்? நம்ம தான் அவ்வளோ குப்பையாக்கி வச்சிருக்கிறோமே எல்லா ஏரி குளத்தை வாய்க்கால எல்லாத்தையும். அதையெல்லாம் நம்ம தான் சுத்தம் பண்ணணும். அதுக்கு நம்மளுக்கு சம்பளம் வேற கொடுக்குறாங்களே, அப்புறம் வேலை வாங்காமல் இருப்பாங்களா? ஓஹோ, என்னக்கா ராசாமணி அக்கா திடீர்னு நீ இப்படியெல்லாம் பேசுற? ஏ, செய்தியா பார்த்தேன்டி, அதனாடி உண்மையா இருக்கும்.
பேசுங்கடி பேசுங்க, நல்லா கதை பேசுங்க. இப்போ போய் நான் அந்த கருவாட்டு குழம்பு எடுத்து நானே தனியாகவே ஃபுல் கட்டு கட்டிட்டு வெறும் வாளியை மட்டும் வச்சிருக்கிறேன். வந்து வயித்தெறிஞ்சு சாவுங்க. கருவாட்டு குழம்பா நீ ருசி ஏத்துறே, ஒரு வாட்டி தின்னு பார்க்க உசு பேத்துறே. கருவாட்டு குழம்ப ஒரு புடி புடிச்சிட வேண்டியதான்.
நெட்டவள்ளிக்கு கருவாட்டு குழம்புனா ரொம்ப பிடிக்குமாக்கா, அதையே விரும்பி உன்ட்ட கேட்டுக்கிட்டே இருக்கிறான். இங்கே ஒரு திக்குவா இது நிசா. அவள் சின்ன பிள்ளைலேருந்து அப்படி தான், எப்போ பார்த்தாலும் கவுச்சியாவே தான் சாப்பிடுவா. அவளுக்கு இந்த சாம்பார் இந்த மாதிரிலாம் வந்து ஒரு நாளைக்கு மேலே சாப்பிட மாட்டாள். அவளுக்கு வாமிட் வந்துடும். கருவாடு, கறி குழம்பு, மீன் குழம்பு, நண்டு, நத்தை, காடை, கவுதாரி இந்தமாரி வெரைட்டியாக வச்சா மட்டும்தான் ஃபுல் கட்டு கட்டுவா. ஓஹோ, அதனால தான் கருவாட்டு குழம்பு கருவாட்டு குழம்புன்னு அடிச்சிக்கிறாள நெட்டவள்ளி.
இந்த ராசாமணி அக்கா அப்படி மானத்தை வாங்குதே. இந்த வாரம் இந்த கருவாட்டு குழம்ப சாப்பிட்டுட்டு அப்புறமா பேசிக்கிறேன் எதா இருந்தாலும். அம்மா
அம்மாடி என் தங்கமே உஷா கண்ணு எப்படிடா இருக்க? அக்கா நல்லா இருக்காளடா? திரிசாவும் நிசாவும் எப்படிடா இருக்காளுக? நல்லா இருக்காங்களாடா? ஆமா, நீ ஸ்கூலுக்கு வாம்மா, இங்கே எதுக்குடா வந்திருக்க?
என்னம்மா என்ன எதுவுமே தெரியாத மாதிரி கேட்குறீங்க? எப்பதாம்மா வீட்டுக்கு வருவீங்க? உங்களுக்கு அப்பாவுக்கும் உள்ள சண்டை எப்போ முடியும்? இந்த திரிசா உஷா நிசாவை மறந்துட்டீங்களாம்மா நீங்க? உங்களுக்கு 3 பொம்பளை பிள்ளை இருக்குங்கிற நினப்பு கொஞ்சமாவது இருந்திருந்தா இப்படி மரத்தடியில சொகுசா அப்படி கையை வச்சுக்கிட்டு காத்து வாங்கிட்டு உட்காந்துருப்பீங்களாமா? ஒழுங்கா வீட்டுக்கு வந்திருக்க மாட்டீங்க.
நான் என்னை பார்த்தா ஜாலியாக இருக்க மாதிரியே தெரியுது. என்னேரமும் உங்களை நினச்சி நான் வருந்திக்கிட்டு இருக்கேன்டி.
இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்தா நீங்க கொஞ்சம் கூட வருத்தப்பட்ட மாதிரி தெரியவே இல்லைம்மா, தெரியவே இல்லை. இங்க பாத்தியா உங்க ஃப்ரெண்டு தானே சங்கம் சங்கம் சங்கம்னு சுத்துனீங்களே, எப்படி ரோட்ல மரத்தடியில படுத்துக்கிட்டு செல்லு பார்க்கறத பாத்தீங்களாம்மா? அதோ அங்க பாருங்க, சுகன் சோகினி சுகன் சோகினின்னு சொல்லுவீங்களேம்மா, உங்க சங்கமே அவங்களால தான் நடக்குதுன்னு சொல்லுவீங்களே, அவங்கள பாருங்கம்மா, மரத்து நிழலையும் கொடை பிடிச்சிக்கிட்டு நிக்கிறாங்கம்மா. என்ன ரேவதி ஆண்டி, நீங்களாச்சும் சொல்லக்கூடாதா அம்மா வர சொல்லி? அம்மாவுக்கு அப்பாவுக்கும் சண்டைன்னா நாங்க என்ன ஆண்டி பண்ணுவோம்? நானாச்சும் பரவாயில்ல, அந்த நிசா என்ன புலம்பு புலம்புறா தெரியுமா? ஒழுங்கா சாப்பிட மாட்டேங்கிறா, தூங்க மாட்டேங்கிறா, படிக்க மாட்டேங்கிறா, எழுத மாட்டேங்கிறா, எதுவுமே பண்ண மாட்டேங்கிறா. எப்ப பார்த்தாலும் அம்மா அம்மா அம்மான்னு புலம்பிக்கிட்டே இருக்கா. முன்னாடி சங்கம் சங்கம்னு சுத்திக்கிட்டு இருந்தீங்க, இப்பதான் உங்களுக்கு 100 நாள் வேலை ஒன்று கிடைச்சிருச்சே, இனிமே இதுல எவ்வளவு நாளைக்கு சுத்துவீங்க என்னன்னு தெரியல. என்ன ஆண்டி நீங்களாச்சும் சொல்றது இல்லையா ஆண்டி? எங்க குடும்பத்தை பத்தி எல்லாமே உங்களுக்கு தெரியும் தானே?
இல்லைம்மா உஷா, நான் சொன்னேன் அம்மா கொஞ்சம் வருத்தத்தில் இருக்காங்கடா, அதனால தான்டா அவங்க உங்களை எந்நேரமும் நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டே தான்டா இருக்காங்க.
வருத்தப்பட்டதா என்னடா வீட்டுக்கு வந்திருப்பாங்க ஆண்டி. அவங்க உங்களோட சேர்ந்து ஜாலியா இருக்க மாதிரி தான் தெரியுது எங்களுக்கு. இவங்க பாட்டு இங்க ஜாலியா இருக்காங்க, அப்பா பாட்டுக்கு அங்க ஜாலியா இருக்காரு. நடுவுல நாங்க தான் மாட்டிக்கிட்டு முழிக்கிறோம். ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், பரீட்சைக்கு பணம் கட்டணும், காசு கொடுங்கப்பா அப்படின்னு கேட்டாக்க இந்த தரேன் அந்த தரேன்னு சொல்லி காசே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. மறந்து மறந்து போயிட்டு அவங்க பாட்டு காலைல ஏன் செஞ்சு போயிடுறாங்க. வீட்டெலாம் குப்பையா கிடக்கு, அப்படி அப்படியே கிடக்கு. நல்ல சோறு இல்லை, நல்ல தூக்கம் இல்லை. நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம் தெரியுமா?
ஐயோ என் பிள்ளைங்க நான் இருக்கும்போதே சோத்துக்கு கஷ்டப்படுறேன்னு என் முன்னாடி சொல்லுதே, நான் என்ன பண்ணுவேன்? அட கொலகார பாவி பயலே, தாலி கட்டின பாவத்துக்கு ஒரு வாரத்தை நீ வாடின்னு கூப்பிட்டா நான் வந்துடுவேனே, கூப்பிட மாட்டேங்கிறானே. இவனை எதிர்பார்த்தா என் புள்ள குட்டி பட்னியாக கடந்து ஏதாச்சும் ஆயிடும் போல இருக்கு. இவனுக்கிட்ட நம்ம வீம்பு பிடிக்கிறத விட பிள்ளைங்க தான் முக்கியம்னு நம்மளே போயிடலாமே.
ஆமாம்மா, சீக்கிரம் வீட்டுக்கு வாங்கம்மா.
என் கண்ணுகளா, உங்களை 3 பேரையும் விட்டுட்டு என்னாலையும் இருக்க முடியலடா. இருந்தாலும் உங்கள் அப்பங்காரன் ஒரு வார்த்தை என்னை வந்து கூப்பிட்டா என்னடா? என்னகிட்ட வந்து பேசுறியடா, உங்கள் அப்பன்ட்ட போய் பேசுனா என்னடா? அப்பா அம்மாவை அழைச்சிக்கிட்டு வாங்கப்பான்னு ஒரு வார்த்தை சொன்னா என்னடா?
அம்மா எவ்வளோதாம்மா அவர்கிட்ட சொல்றது, கேட்கவே மாட்டேங்கிறாருமா. உங்களுக்காகம்மா இன்னும் ஒரு 10 நாள் உங்கள் விருப்பப்படி விட்டுறோம். அவரை ஏதாவது பேசி அவரை வந்து சமாதானப்படுத்தி அவரே வந்து உங்களை கூப்பிட்ற மாதிரி பண்ணுறேம்மா.
அப்படியாடா சொல்கிற?
ஆமாம்மா, அப்பதான் இந்த உஷாரான உஷா சிபிசிஐடி ஆஃபீஸரை பற்றி முழுசா உங்க எல்லாருக்கும் தெரியுமா.
சரிடா கண்ணு, அங்கே நெட்டவள்ளி சித்தி வீட்டில் அந்த கிச்சனில் சீரக டப்பாக்குள்ளே காசு வச்சுருக்கேன்டா, அதை எடுத்துக்கிட்டு போனேன்னு.
சாவி எங்கம்மா இருக்கும்?
சாவி நெட்டவள்ளி தானே வச்சிருந்தா. கொஞ்ச நேரம் இங்கே இரு, நான் போய் அவள்கிட்ட கேட்டுட்டு வரேன்.
உப்பு கருவாடு சுட சுட சோறு ஊட்டி விட ஏன் கைய போதும். தட்டு ஃபுல்லா கருவாடு போட்டுக்கிட்டு சாப்பிடும் போது செத்து விட தோணுதடி. ஐயோ கடவுளே இறைவா, இந்த பிறவி கருவாட்டு குழம்புக்காகவே நான் எடுத்திருக்கிறேன். நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது கருவாடு அப்படியே என் தொண்டையில இறங்கும் போது என் உயிரை நீ எடுத்துக்கப்பா, எடுத்துக்க.
எங்க தான் போய் தொலைஞ்ச அந்த நெட்டவள்ளி? எடியா நெட்டவள்ளி, அந்த வீட்டு சாவியை எங்கடி வச்சிருக்கிற சட்டை வந்து சொல்லுடி.
ஆஹா, யாரோ தேடுற மாதிரி இருக்குதே, அதுக்குள்ளார சாப்பிட்டுடணும்.
இந்தா நெட்டவள்ளி, தண்ணியை குடி, விக்கிக்கிட்டு செத்துற போற.
எனக்கு ஒன்றும் இந்த தண்ணிலாம் தேவையே இல்லை, உங்க சாவகாசமே வேண்டாம்.
சாவகாசம் வேண்டாம், ஆனா கருவாட்டு குழம்பு மட்டும் வேணும். என்ன நெட்டவள்ளி, நாக்கு கடந்து அலையுது.
ரொம்ப சீன் போடாத, அந்த அளவுக்கு ஒன்றும் டேஸ்டாலாம் இல்லை. கருவாட்டு குழம்பு சுமாராக தான் இருந்துச்சு. கருவாடே இல்லை, பீஸே இல்லாமல் எப்படி சாப்பிட முடியும்? அப்படியே கருவாடு நிறைய போட்டு கொண்டு வந்தால் தானே கம்ம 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 நிறைய சாப்பிட முடியும்.
ஏண்டி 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 உனக்கு இந்த வெக்கங்கட்ட பொழப்பு? ஏண்டி நான் உனக்கு தானடி எடுத்துக்கிட்டு வந்தேன், எங்களுக்கு கொஞ்சம் வச்சிருக்கியா இல்லை அதுவும் இல்லையாடி?
அதை மட்டும் நான் சொல்ல மாட்டேன், முடிஞ்சா நீங்களே கண்டுபிடிச்சி சாப்பிடுங்க.
ஐயோ, உன்னோட பெரிய வெக்க கேடா இருக்குடி. எடியே நெட்டவள்ளி, இன்னைக்கு ஒரு புடி. நிறைய சாப்பிட்டியா? முதல்ல அந்த தண்ணியை குடி, ஏதாவது ஆயிட போகுது.
கொஞ்சோண்டு தான் சாப்பிட்டேன், ரொம்ப பேசாதீங்க.
தெரியுது தெரியுது, நீ கொஞ்சமா சாப்பிட்டேனே தெரியுது.
ஆண்டி, வீட்டு சாவி வாங்குறதுக்காக வந்தேன் ஆண்டி. நீங்க என்ன ஆண்டி திருட்டுத்தனமா கருவாட்டு குழம்பு திருடி திங்கிறீங்க? சீ, கருவாடு ஒரே நாத்தமா இருக்குமே, எப்படி ஆண்டி நீங்க சாப்பிடுறீங்க? வாயிலடி வாயிலடி அப்படிலாம் சொல்லக்கூடாது. உங்க அம்மா பாவம், உங்களுக்கெல்லாம் பிடிக்காதுன்னு அந்த கருவாட்டு குழம்பு செய்யறதே நிப்பாட்டிடுச்சு. இங்க பார் என்ன அருமையா செஞ்சிருக்கு தெரியுமா? நான் சும்மா பேச்சுக்கு தான் சொன்னேன் சுமாராக தான் இருந்ததுன்னு, ஆனா டேஸ்ட் அப்படியே நாக்களே நிக்குது. உங்க அம்மா அவ்வளோ சூப்பரா செய்யும், நல்லா சாப்பிடு வேற. உங்கள்கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்குது. ஆண்டி, ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு ஆண்டி, சாவி கொடுங்க, நான் போறேன். நீங்க அப்புறமா எங்க அம்மாவை பாராட்டிக்கங்க. சாவி தானே, இந்தா. நெட்டவள்ளி, கருவாட்டு குழம்பு நினைச்சு எச்சி ஊறுது, ஒரு வாய் வச்சிருக்கியா இல்லையா? என்னை வெயில்ல காயப்பட்டீங்கல்ல, அதுக்கு இன்னைக்கு உங்களுக்கு என்ன தண்டனை தெரியுமா? பட்டினி தான். கருவாட்டு வாசனையில பசி கப்ப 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 கப்பன்னு எடுக்கும், வயிற்று கிள்ளும், நறுக்கு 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 நறுக்குன்னு வலிக்கும். அப்ப அந்த நெட்டவள்ளியை நினைச்சு பார்ப்பீங்கல்ல வெயில்ல என்ன பாடுபட்டான்னு.
ஏ ஆமாண்டி, எனக்கும் பசிக்குதுடி. கொஞ்சமாச்சும் இருக்கா இல்லையா சொல்லுடி. என்ன நெட்டவள்ளி, ஏதாவது சொல்லு.
சொல்றேன் சொல்றேன், கேட்டுக்கங்க. ரேவா, ராசாமணி அக்கா, திக்குவாயி தினுசா, சுகன் சோகினி, என் செல்ல மகளே உஷா, எதுவுமே இல்ல, வாளிய கழுவி காய போட்டுட்டேன். அம்மா சாவி நான் வாங்கிட்டேன், நான் போறேம்மா, பாய்.
சரிடா தங்கம், பார்த்து பத்திரமா போடா.
வாளிய கழுவி காய வச்சிட்டியா? எப்படி இவ்வளவு பொறுப்பான? என்னை சூப்பரண்ட மாட்டை போட்டு கொடுத்தீங்களே, அப்பத்துல தான் பொறுப்பா ஆயிட்டேன்.
ஐயோ, வீட்டுக்கு மத்தியானம் 2 மணிக்கு தானே போக முடியும். இப்போ எனக்கு பசி ஆரம்பிச்சிடுச்சே.
சீ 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 சீ, ஏன் இப்படி சோறு சோறு சோறுன்னு அலையிறீங்க? பண்ணத்தனமா இல்லை உங்களுக்கே? மனுஷன் நாக்கை அடக்கி வச்சுக்கணும். அந்த பேசுற விஷயத்துல மட்டும் கிடையாது, திங்கிற விஷயத்துலயும். ஏன் தான் அப்படி அலையிறீங்கன்னு தெரியலப்பா. நாக்க தொங்க போட்டுக்கிட்டு தண்ணியை கொண்டா. சூப்பரண்டம்மா வேற வர சொன்னுச்சு. ஆ அதோ வந்துட்டேக்கா, வந்துட்டேன்.
யாருமே கூப்பிடல, எப்படி போறா பத்தியா? அடி பாவிங்களா, முத நாள் வந்தீங்களே, ஏதாவது ஒரு கஞ்சியாச்சும் காய்ச்சி எடுத்தாந்துருக்க கூடாதடி. முத நாள் இப்படி பட்டினி போட்டுட்டாளடி இந்த நெட்டவள்ளி.
எனக்கு அல்சர் இருக்கு, நான் டைமிங்க்கு சாப்பிடணும். என் சாப்பாட்டையும் சேர்த்து சாப்பிட்டுட்டாலா என்னன்னு தெரியலையே. ஆள் சாப்பாடு ஃபினிஷ்.